மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து திருப்பாவை திருவெம்பாவை நிகழ்ச்சியில் நம்ம இருக்கோம். மார்கழி தனுர் மாதத்தின் வழிபாட்டில் இருக்கோம். நமக்கு வந்து இந்த இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நடந்து கொண்டிருக்கிறது ரொம்ப சிறப்பாக. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பியரும் கிடந்தீங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். வந்து இதுதான் நமக்கு வந்து இப்போ அந்த திரு வேறு எந்த ஒரு சிந்தனையுமே இல்லைங்க. திருவா திருப்பாவை திருவெம்பாவை இந்த சிந்தனை தான் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து இப்போ வந்து எட்டாம் பாடல். கோழி சிலம்பச் சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பு இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியீ தென்ன உறக்கமோ வாய்திறவாய் வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறே இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். முன்னை பழம்பெரு முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றறியேனே உன்னை பிர உன்னை பிர பிரானா பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் உன்னடியேர் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தெழும் தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியுள் என்ன குறையுமிலோ என்ன குறையுமிலோ மேலோரோ மேல் மேலோரெம்பாவாய். பத்தாம் பாடல். பாதாளம் ஏழினுங் கீழ் பொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லாப் பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதம் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒருதோளன் தொண்டலரு தொண்டல் தொண்டலருளன் கோதில் குலத்தன் குலத்தரசன்றன் கோயி கோயிற் பிரானா பிள்ளைகள் பிள்ளைகளால் ஏ பிள்ளைகாள் பிள்ளைகாள் ஏதவன் ஊறு ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். பதினொன்றாம் பாடல். மொய்யார் தடம்பொய்கை புக்கு முக முகெ முகேரென்னக் கையால் குடைந்து குடைந்துன் கழல்பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரல்போல் செய்யா வெந்நீ ராடிச் செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண் டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் பகையெல்லாம் உய்ந்தொழில் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் காப்பாய் எமையேலோரெம்பாவாய்.
பன்னிரண்டாம் பாடல். ஆர்த்த பிறவித் துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்நற் றில்லைச் சிற்றம்பலத்தே சிற்றம்பலத்தே தீயாடும் சிற்றம்பலத்தேயாடும் கூத்தன் இவன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்துப் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்கழல்கள் ஆர்ப்பரஞ் செய்ய அணிகுழல்மேல் வாண்டார் பூத்திக் பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுரை நீராடேலோர் எம்பாவாய். பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கக் குருதியினால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவும் வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தாப் கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல்பொங்கப் பங்கயப் பூம்புனல் பாய்ந் தாடேலோர் எம்பாவாய். இப்போ இது இது வந்து பதிமூணாம் பாடல். இது வந்து பதினாலு. காதார் குழை குழையாடப் பைம்பூணன் கனலா கனலாடக் கோதை குழலாட வண்டன் வண்டின் குலமாடக் கீதப் புனலடிச் சிற்றம்பலத்தாடி வேதப் பொருள்பாடி அப்பொருள் ஆ மாபாடிச் சோதிச் சிரம்பாடிச் சூழ்கொன்றைத் தார்பாடி ஆதித் திறம்பாடி அந்தமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் பெய்வளைதன் பாதம் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இப்போ வந்து திருப்பாவை, ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. இப்போ வந்து பதிமூன்றாம் பாடல். புள்ளின்வாய் கீண்டாளை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடி பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவைகளம் புக்கார் வெள்ளியெழுந்து வியாழ முரக்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினன கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடி பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் நன்னால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இது வந்து பதினாலாம் பாடல். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்களப் பொடி பொடிக்கூரை வெண்பல் தவத்தார் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானைப் பாடேலோர் எம்பாவாய். எல்லே எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்ற சில்லென்றழை யேன்மின் நங்கைமீர் போதற் போதற்கின்றேன் வல்லை யுன் கட்டுரைகள் பாண்டேயுன் வாயறிந்தும் வல்வீர்கள் வல்வீர்கள் நீங்களே நானா நானே தானே இடுக.
ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடை வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தென் நீக்கொல் எல்லானைக் கொன்றானை மாற்றானை மாற்றளிக்க வல்லானை மாயனைப் பாடேலோர் எம்பாவாய். இது வந்து பதினாறாம் பாடல். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மா மணிக்கதவம் தாழ்த்திறவாய் ஆயர் சிறுமியோர்க்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய்நேர்ந்தான் தூயோர் தூயோ மாய் வந்தோம் துயிலெழம் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே யம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். பதினேழாம் பாடல். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபன் கோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதை அறிவுரா அறிவுராய் அம்பர முடரு தோங்கி உலகளந்த உம்மர் கோமானை உறங்காதெழுதிரு தெளிந்திராய் எழுந்திராய் சிம்பொற்கடல் கழட கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். நமக்கு எந்த சிந்தனையுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பாவை திருவெம்பாவை திருப்பாவை திருவெம்பாவை இது மட்டும்தான் நமக்கு இருக்குது. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி தனுர் மாதத்தினோட வழிபாடை எல்லாரும் எடுத்துக்கோங்க. எல்லாம் சொல்லுங்கள். நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து நம்ம நல்லா இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில்.